சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா புது வரவு ஒரு காங்கேய மாடு, சோ குவாலிட்டியான மாடு, கிடாரி கண்ணோட வந்திருக்குதுங்க. கறவை மாடுங்க. ஒரு காரி காலக்கண் வந்திருக்குதுங்க. அதுபோல் ஒரு செவலை காலக்கண் வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். இந்த காரி காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம போன வாரம் வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா டெம்பரில் இருக்கும். ஃபோர்ஸு படபடப்பு நல்ல சுறுசுறுப்பில் இருக்குங்க. நல்ல ஓட்ட ஓடியாடுறது நல்ல கன்று. கைகால் ஊக்கமான கன்று. நடுமுதுகு சட்டம், கைகால் ஊக்கம், தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, தாடை அருந்தாடையில் நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல தோல் நைஸான கன்று. கண்ணை பொறுத்தளவுக்கு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் காரி கன்று. ஒரு 7 மாத கன்று வேணும்னா நல்ல கொம்பு தலையில் காராங்கால கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. கொம்பு தலையில் நல்லா அழகான கொம்பு தலையாக வந்து சேருங்க. அதே மாதிரி திமிழ் அமைப்பு நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. கண்ணு நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இருக்குது. நல்ல வாய் கடிச்சு, நல்லா சாப்பிட்றதுல நல்லா தவிடு குடிக்கிறதுல அருமையான வாய் கடிச்சு இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா விஎஸ்பி காலேஜ் தாண்டி காபரமத்திக்கு முன்னாடி லெஃப்ட்டில் உள்ள ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போனதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்ததுன்னா லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டு தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எப்போவுமே ஒரு 15லேருந்து 20 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குமுங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், கறவை மாடுகள் அப்படின்னு நேற்று வரைக்கும் விற்பனை பதிவு போட்டிருந்தது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா யார் எதை பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த 7 மாதமான சுத்தமான காரி காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய் சொல்லிக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல டெம்பர் ஃபோர்ஸு படபடப்பு, நல்லா தாடக்கூடியில் பேக் ஃபோர்ஸு நல்லா சன்ன வால்லைங்க. புறமாடு ஏற்ற வால் சனத்தில் நல்ல ஃபோர்ஸு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்று, நல்ல வாய் கடிசுங்க. காட்டுக்குள்ளேயே தான் நிற்கிது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு. தாடக்குடி தொங்கல் இல்லைங்க. கன்று சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கொம்பு தலையில் நல்லா சிறப்பான கொம்பு தலையில் இருக்குமுங்க. கை கால் ஊக்கம் இருக்கும். படபடப்பு சுறுசுறுப்பும் நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குங்க. கால் கருப்பு தேவையான அளவு கால் கருப்பு இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் தெளிவாக நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோமுங்க. ஒரு நாள் பெருசும் சிறுசுமாக தெரியுங்க. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு 3 இன்ச்சு இருக்கும் அப்படின்னு மதிச்சுக்கிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நெட்டு நீளம், அடிவேறு தொங்கல் கிடையாதுங்க. தாடைமீர் பறவை அருந்தாடையில் பின்மாடு ஏற்றம், வால் சனத்தில் நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கன்று, செவலை கன்று, காங்கையும் கன்று, காலை கன்று. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்கும். கண்ணாமொழி கொம்பு தலையில் நல்ல சிறப்பான கண்ணாமொழி கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்லா ஃபோர்ஸு படபடப்பு, தோல் நைஸ், நல்ல தோல் நைஸாக இருக்குங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்களும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. புது வரவு, நல்ல அழகான மாடு, சோ குவாலிட்டியான கெடாரிங்க. போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கன்று, பல் கடைமுளைப்பு ஆயிருச்சுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம். இப்போ தான் நம்ம வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கியிருக்கிறோமுங்க. புது வரவு இன்றைக்கி விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். கறவை வீடியோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக போடுறோமுங்க. மாடு சுழி சுத்தம்ங்க, நல்ல மயில மாடு, கற்கா மயிலில் நல்ல உங்களுக்கு கால் கருப்போட கண்ணு கெடாரி கண்ணுங்க. 15 நாள் தகுதுங்க கண்ணுக்கு. பார்த்திங்கன்னா ஒரு மாத கண்ணாக தெரியும், அந்தளவுக்கு நல்ல கண்ணு ஊறி போட்டிருக்குது. பாலும் நல்ல பால் இருக்குங்க. ரெண்டு ஈத்தை ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. நம்ம நண்பருடைய மாட்டோட கன்று தான். ரெண்டு ஈத்து போட்டு ரெண்டு ஈத்துமே நல்லா கறந்துட்டு இருந்த மாடு. காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறந்துக்கலாம். மடிகாம்பு நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சுங்க. கெடாரி கன்று 15 நாள் தான் ஆகுதுங்க. கன்று டாப்பான கண்ணாக வந்து சேர்ந்துருக்குங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் நீத்து, சாரிங்க மூணாம் நீத்து கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நல்ல சோ குவாலிட்டியான கெடாரி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ வேணும்னா நாளை பதிவில் நம்ம தெளிவாக போடுறோங்க. இப்போ வந்ததையும் வீடியோ எடுக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏற்றிட்டு வந்தோம். அங்கே ஆல்ரெடி பால் கறந்துட்டாங்க, வீட்டுக்கு தேவைக்கு வேணும்ட்டு கொண்டாந்து இறக்கியிருக்கிறோம். இன்றைக்கி சாயந்தரம் கறக்கிறோமுங்க. நாளை காலையிலையும் கறந்து தெளிவாக விற்பனை வீடியோ போடுறோங்க. இந்த மாட்டோட தோராயமான விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 67 68 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து இன்றைக்கி சாயந்தரம் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. நாளைக்கு காலையில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. இல்லை நாளைக்கு விற்பனை பதிவு போட்டதுக்கப்புறம் தெளிவாக பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. நல்ல கிடாரி, சோ குவாலிட்டியில் நல்ல மயில கிடாரிங்க. கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. மடிகாம்பு சுத்தம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி தெளிவான கிடாரி. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கடை முளைப்புங்க. மூணாவது ஈத்து, நல்ல ரட்டத்து முளைப்பில் மயில மாடில் நல்லா அழகான மயில மாடு. இன்னுமே கொம்பு உள்ளே சேர்ந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் கழித்து அபாரமான மாடாக வந்து நிற்கும். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு 67 68 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.